வணக்கம் மக்களே, காலை வணக்கம். காலையில் மாடிக்கு வந்தோம். எப்படி எல்லாரும் நலமுடனும் வளமுடனும் இருக்கிறீர்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பாருங்க, காலையில் பூக்கள் செடிகளெல்லாம் பூக்களெல்லாம் குறைய தொடங்கிட்டு. இது வந்து டேபிள் ரோஸு, வெள்ளை கலர் டேபிள் ரோஸு, தெட்டிப்பூ, லவ் பேர்ட்ஸு, லவ் பேர்ட்ஸு, தெத்தி, சைனீஸ் வெல்வெட்டு, இங்கே பூக்களாட்டு, பட்டர் கப்பு, பாருங்க, சிவப்பு கலர் செம்பருத்தி, மினி மினி செம்பருத்தி. நிறைய மொட்டுக்கள் நிற்கி. வெயில்னால என்னமோ எல்லாம் தொளிஞ்சு தொளிஞ்சு கீழே கிடக்குங்க. பாருங்க, தொளிஞ்சு தொளிஞ்சு கிடக்கு. கனகாம்பரம். இங்கே பாருங்க, தொட்டால்வாடியில் பூ விரிஞ்சிருக்கு. தொட்டால்வாடி ரோஸ் கலர் செம்பருத்தியில் 1, 2, 3, 4, 5, 5 செம்பருத்தி பூ. சங்கு புஷ்பம், பால்சம், வயலட் கலர் பால்சம். சங்கு புஷ்பத்துலேயும் நிறைய பூக்கள் நிற்கி. மெக்சிகோ எங்க கேசவர்த்தினி படர்ந்து வளர்ந்து மாடியிலேயும் இது வந்து வளர்ந்து நிற்கி பார்த்துடுங்க. பட்டர் கப்பு இங்கே பாருங்க, இல்லை இதெல்லாம் இருவாச்சி, இருவாச்சி முல்லை. பாருங்க, வெள்ளை கலர் ரோஜா, டெய்ஸி, கோழி கொண்ட அழகி, ரோஸ் கலர் பால்சம், கோழி கொண்ட அழகி, மஞ்சள் கலர் அடுக்கு ஜினிகா, சந்தன கலர் வெள்ளை ஒத்த அடுக்கு ஜினிகா, மஞ்சள் கலர் குத்துப்பூ. இந்த பூக்கள் எல்லாம் குறவு தான் பார்த்துருங்க. வணக்கம்.